2500 ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே ஆசிவக பெரும்பள்ளி மிக சிறப்பாக நடந்திருக்கிறது. இந்த பாழிகள் படுக்கைகள் என்பதெல்லாம் ஆசிவக பெருஞ்சித்தர்கள் தங்குமிடம். பள்ளி என்பது பேர ஆசான்கள் பயிற்சி, மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய வகுப்பு நடத்தக்கூடிய இடம். இப்படிப்பட்ட அந்த பெருஞ்சித்தர்கள் படுப்பதற்கான படுக்கைகள் அக்காலத்தே இருந்த சிற்றரசர்களால் செப்பனிட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படுக்கைகள் ஒரு ஆள் படுக்கக்கூடிய அளவுக்கு மட்ட சுத்தப்படுத்தப்பட்டு ஒரு 1.5 அடி அகலம் 6 அடி நீளம் அந்த அமைப்பில் இந்த படுக்கைகள் ஒட்டி ஒட்டி அமைக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அதை செப்பனிட்டு சமப்படுத்தியிருப்பார்கள். இப்படி இரண்டு இடத்திலே அங்கே பாழிகள் இருக்கின்றன. 2500 ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழ் கல்வெட்டுகள் இருக்கின்றன. இவையன்றி அக்காலகட்டத்தில் மருத்துவத்திற்கு மருந்து அரைக்கக்கூடிய கல்லுவங்களும் இங்கே காண முடிந்தது. இந்த பாழியில் இருந்துதான் கூன்பாண்டியன் காலத்து ஆசிவர்கள் கழுமரம் ஏற்றப்பட்ட பொழுது இந்த பேராந்தை என்னும் மாங்குளம் பெரும்பள்ளியிலிருந்து சுமார் 1000க்கும் மேற்பட்ட ஆசிவக பெருஞ்சித்தர்கள் கொடுவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கழுகேற்றப்பட்டார்கள், கழுமரத்தில் ஏற்றப்பட்டார்கள் என்ற தரவுகள் பெரிய புராணத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாங்குளத்தில் இருந்து எடுக்கப்பட்ட செங்கல் அளவும் மறுநாள் நாங்கள் கீழடிக்கு சென்று பார்க்கும் பொழுது இதே அளவுடைய செங்கல்லை கீழடியில் பார்த்தேன். அப்போ கீழடியினுடைய ஆண்டு என்னவோ அந்த சமகாலத்தில் இங்கே ஆசிவக பெரும்பள்ளி இருந்திருக்கிறது. அந்த கல்லும் இந்த பள்ளி கட்டுவதற்கான பயன்படுத்தப்பட்ட செங்கல்லும் சமமானவை என்பது ஒரு காலத்தவை என்பது புரிகிறது.